ஹாய் எல்லாருக்கும், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரே குழம்பு போதும். காலையிலுக்கு தோசை, மதியத்துக்கு சாதம், நைட்டுக்கு சப்பாத்தி, மூணுத்துக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரே வேலையாக ரொம்ப ஈஸியாகவும் முடிஞ்சிடும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பச்சை பட்டாணி வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு மூணு வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி இருக்கணும், ஓரமெல்லாம் நல்லா சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தால் போதும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துட்டு எண்ணெய் வந்து குக்கரில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா வெங்காயத்தோட பேஸ்ட்டு, அதை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லைட்டாக ஒரு நிறம் மாதிரி அந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர்லாம் நமக்கு வந்து வரும். அந்த அளவுக்கு கலந்து விட்டால் போதும். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கி வந்தால் போதும். இப்போ வந்து இதில் நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் விதையை நீக்கிட்டு நான் பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். காரம் அதிகமாகிடும்ன்றதுனால நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா விதையோடு அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த பச்சை மிளகா ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அந்த ப பச்சை மிளகாவோட ஃப்ளேவரும் வதங்க வதங்க நமக்கு நல்லா வரும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கி எடுத்தால் போதும். பாருங்கள், வெங்காயத்தோட நிறமும் நல்லா மாறி இருக்கு. பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். இப்போ நல்லா குட்டி குட்டியாக ஒரு ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியில் லைட்டாக புளிப்பு சுவை வந்து இருக்கும். அது பிடிக்குன்னா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இல்லை இட்லி தோசை கூட வச்சு சாப்பிடும் போது அந்த புளிப்பு சுவை பிடிக்காதுன்னா ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க நீங்கள். இப்போ தக்காளி கூட கொஞ்சமாக உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டோன்னா தக்காளி சட்டுன்னு வந்து நல்லா கரைஞ்சி வதங்கி வந்துடும். இப்போ தக்காளி இந்த பக்கம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனில் சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஆஃப் டேபிள் ஸ்பூன் கசகசா. நீங்கள் எந்த வெஜ் குருமா வைக்கிறதா இருந்தாலும் இந்த சோம்பு கசகசா தேங்காய் கூட சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்ச பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். அந்த உப்பு காரமெல்லாம் அந்த பட்டாணி உருளைக்கிழங்குலையும் சேரும் இல்லையா, அதனால நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் விடக்கூடாது, கருகி போயிடும் அடியில். அதனால நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நமக்கு குருமாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. எப்பவுமே அந்த பட்டாணி உருளைக்கிழங்கு அதை விட கொஞ்சம் மேலே தண்ணி வர மாதிரி தான் சேர்க்கணும். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோன்னா குருமா வந்து ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிடும். சாம்பார் குருமாலாம் செய்யும் போது குக்கரில் செஞ்சோன்னா லைட்டாக அந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமா மூடி போட்டோன்னா சட்டுன்னு வந்து விசில் வந்துடும், அடி பிடிக்காது. பாருங்கள், மூடி போட்டு நல்லா மூணு விசில் விட்டு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டு எடுத்திருக்கேன். நல்லா ப்ரெஷர்லாம் இறங்கியிருக்கு. பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. சாதத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி தோசைக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.